திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல கைலை மலையானின் திருவருளால் இந்த கைலை அறக்கட்டளையின் மூலம் நடத்தப்படுகின்ற சைவ சித்தாந்த சுடர் என்ற பாடத்திட்டம் மிகவும் எளிமையான முறையிலே பாமர மக்களும் குழந்தைகளும் புரிந்து கொள்ளுகின்ற அளவிலே வெறும் தொன்னூற்றி ஆறு பக்கங்களிலே பதினான்கு சாத்திர நூல்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற சைவ சித்தாந்தத்தின் அடிப்படை கருத்துக்களை எளிமையாகவும் வாழ்வியல் உதாரணங்களோடும் நாம் தொகுத்து கொடுத்திருக்கின்றோம். அப்படி இந்த நூலிலே பதினைந்து அலகுகள், பதினைந்து சாப்டர் உள்ளது. அதில் முதல் சாப்டர் சம்பந்தமான ஒரு செயல் திட்டம். அந்த முதல் சாப்டர் நாம் படித்தோம், நாம் வகுப்பும் நடத்தினோம். அதிலிருந்து மாணவர்கள் செய்தியை தெரிந்து கொண்டார்கள். அதற்கப்புறம் what to two next, நான் அதை எப்படி என்னுடைய வாழ்க்கையில நான் பயன்படுத்துறது, பயன்படுத்தினா தானே அந்த பலனை அடைய முடியும். சும்மா தெரிந்து கொண்டால் தெரிந்து கொண்டதோடு நின்றுவிடும் என்பதால் அந்த முதல் அலகிலிருந்து நான்கு குறிப்புகள் நான் கொடுத்திருந்தேன். அந்த குறிப்புகளை அவர்கள் எப்படி ஃபாலோ பண்ண வேண்டும், எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற செயல் திட்டங்களை நான் இப்போது கூறுகின்றேன். முதல் செயல் திட்டம் என்பது அலகு ஒன்னிலே குரு வழிபாடு, அதனுடைய முக்கியத்துவம் பற்றி நாம் சிந்தித்தோம். அந்த குரு வழிபாடு பற்றி உங்களுக்கு அதிகம் நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். நமக்கு சின்ன வயதிலிருந்து மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லிதான் நம்மை வளர்த்திருக்கின்றார்கள். மாதா பிதாவை காண்பிப்பார், பிதா குருவை காண்பிப்பார், குரு தெய்வத்தை காண்பிக்கும். அப்படி குரு லிங்க சங்கம வழிபாடு என்பது கூட நம்மளுடைய சிவஞான சித்தியாரின் கடைசி சூத்திரத்திலே வலியுறுத்தப்பட்ட ஒரு உண்மையாகும். இப்படி உயிர் தோற்றம் முதல் முக்தி அடைந்து உயர்ந்த நிலையை பெறுகின்ற வரை இந்த குருவின் துணை, குரு என்பவர் நமக்கு மிகவும் அவசியமாகிறார். குருவின் மூலம்தான் சிவ தரிசனம் கிடைக்கும், குருவருளால் தான் திருவருள் கிடைக்கும் என்பது நம்முடைய சமயத்திலே நிலைநாட்டப்பட்டிருக்கின்ற ஒரு உண்மை. நம்மை போன்ற மூன்று மலங்களை உடைய சகலருக்கு ஏற்கனவே உள்ள ஒரு மனிதரின் மூலம் அந்த மனித சட்டையிலே சிவபெருமான் நின்று ஞானத்தை மற்ற உயிர்களுக்கு வழங்குவார். ஆக நமக்கு வந்து இந்த திருமூலர் கூட அவருடைய திருமந்திரத்திலே என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், குருவே சிவமென கூறினன் நந்தி என்று கூறியிருக்கின்றார். யாரு குருவோ அவரே சிவம், யாரு சிவமோ அவரே குரு. அப்படி குருதான் நமக்கு சிவமாக நாம் போற்றி வழிபட வேண்டும். முதலிலே நாம் இந்த குரு ஞான குருவை நாம் பெறுவதற்கு, அவரிடமிருந்து மந்திர உபதேசம் பெறுவதற்கு குறைந்தபட்சம் ஏழு வயதுகள் தேவை. ஏழு வயது முடிந்த உடனேயே நாம் அதை பெற வேண்டும். அது அப்போது பெறவில்லை என்றால் இப்போது ஆண்கள் பெண்கள் சிறியவர் பெரியவர் யாராக இருந்தாலும் ஏழு வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் இந்த முறைப்படி தீக்கை பெற்று வழிபாடு செய்வது, அந்த குருவை வணங்குவது மிகவும் உன்னதமானது. அந்த குருவிடம்தான் நாம் மந்திர உபதேசம் பெற முடியும். அந்த மந்திர உபதேசத்தை தான் நாம் உபசரித்து தினந்தோறும் அதை உச்சரித்து அந்த பலனை நாம் பெற வேண்டும். இந்த சமய தீக்கை, நம்ம சைவ சமயத்திலே அடிப்படை தீக்கை என்பது சமய தீக்கை. இது மிகவும் முதல் நிலை தீக்கை, மிகவும் அடிப்படையான ஒரு தீக்கை. இதில் இதை பயப்பட வேண்டியது ஒன்றுமில்லை. பலர் பயப்படுகிறார்கள், தீக்கை எடுத்தால் அப்படியா இப்படியா, குடும்ப பெண்கள் எடுக்கலாமா, நாங்கள் அந்த மாதவிடாய் காலங்களிலே நாங்கள் வழிபாடு செய்யலாமா, இப்படி பல்வேறு சந்தேகங்களினால் பெண்கள் இதை எடுப்பதில்லை. பலரும் இதை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு விடுகிறார்கள். அப்படியல்ல, இது மிகவும் எளிமையானது, மிகவும் அவசியமானது. நாம் முக்தியின் முழு முக்தியை பெற வேண்டும் என்றால் இதெல்லாம் ஒரு ஒரு சிவத்தை நோக்கிய பாதைகள். ஆகையால் இதில் எதையும் நம்ம ஷார்ட்கட் பண்ணுறது நமக்கு முழு பலனை தராது. இந்த சமய தீக்கையில் அடிப்படையை நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நம்முடைய சமயம் எது, அது என்ன சொல்லுது, நம்முடைய சமய நூல் எது, சமய குரவர்கள் யாரு, நமக்கு குருநாதர்கள் யாரு, இதையெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். பேசிக்காக ஒரு ஒரு வழிபாடு செய்கிறதுனா அதை எப்படி செய்கிறது, வழிபாடுனா என்ன, அதை எப்படி செய்கிறது, அதெல்லாம் அந்த அந்த ஞானாசிரியர் நமக்கு விளக்கி சொல்லுவார்கள். அதிலே நாம் இட தூய்மை, உடல் தூய்மை என்று அடிப்படை படிப்படியாக நாம் இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது என்பதெல்லாம் நம்மளுடைய குருநாதர்கள் நமக்கு உபதேசிப்பார்கள். இது லைசன்ஸ் வாங்கிக்கிட்டு வண்டி ஓட்டுறது மாதிரி, லைசன்ஸ் இல்லாமலும் வண்டி ஓட்டலாம். லைசன்ஸ் பெற்றுக்கொண்டு ஓட்டினால் நாம் சரியாக ஓட்டுவோம். அந்த விதிமுறைகள் எல்லாம் நமக்கு தெரிந்திருக்கும். யாராவது நாம் செய்வது தவறு தவறு சரி என்று சொன்னாலும் நமக்கு தெரியும் அது சரியா தவறா என்று. ஆக லைசன்ஸ் பெற்று வாகனம் ஓட்டுவது போல நாம் தீக்கை பெற்று வழிபாட்டை செய்வது என்பது உன்னதமானது. எப்படி லைசன்ஸ்லையும் லெவல் இருக்கிறதோ, எல்எல்ஆர் இருக்குது, வித்தவுட் கியர் டூ வீலர் இருக்குது, வித் கியர் லைசன்ஸ் இருக்குது, light commercial vehicle L C V passenger car இருக்குது, ஹெவி வெஹிக்கிளுக்கு இருக்குது. அதுபோல் தீக்கை முறையிலும் சமய தீக்கை இருக்குது, விசேட தீக்கை இருக்குது, நிர்வாண தீக்கை என்று இருக்கிறது. நாம் இன்னும் மற்றவர்களுக்கு தீக்கை கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு தனியாக ஆச்சாரிய தீக்கை என்று இருக்கிறது. இப்போ முதல்ல இந்த சமய தீக்கை என்பது அடிப்படை. இது தெரியாத ஒரு பிறவியில நம்ம பிறந்திருந்தோம்னா இதை எடுக்க வேண்டியதில்லை. இதை தெரிந்து கொண்ட பிறகு இதை நாம் எடுக்காமல் இருக்கக்கூடாது. ஆக உங்களுக்கு அருகிலே இருக்கின்ற ஆதீனங்களிலோ மற்ற குருமகா சன்னிதானங்களிடமோ யாராவது யாருக்கு உங்களிடம் வாய்ப்பு இருக்கின்றதோ சமய தீக்கை பெற்றுக்கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ நான் என்ன செய்யணும், இந்த குரு வழிபாடுங்கிறதுல நான் என்ன செய்யணும் அப்படின்னா, தீக்கை ஏற்கனவே பெற்றவர்கள் அடிக்கடி அந்த குரு தரிசனம் செய்ய வேண்டும். குரு வழிபாடு நாம் தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும். சமய தீக்கை பெற வாய்ப்பு கிடைத்தால் தீக்கை பெறாதவர்கள் உடனடியாக அதை விட்டுவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சமய தீக்கையும் இன்னும் கிடைக்கவில்லை என்பவர்கள் சிவபெருமானையே வேண்டி, பெருமானே, ஓ உன்னை காண்பிப்பதற்கு குரு வேண்டும், நீ எனக்கு குருவை காண்பி என்று குருநாதனிடம் வழிபாடு செய்ய வேண்டும். ஆக இதெல்லாம் நம்ம குரு வழிபாடு என்கின்றதிலே நம்முடைய செயல் திட்டங்கள். இந்த பாடத்தை படிக்கின்ற நம்முடைய மாணவர்கள் இந்த குரு சம்பந்தமான தீக்கை சம்பந்தமான முயற்சிகளிலே இறங்கி அந்த பயனை பெற வேண்டும். குருதான் நமக்கு திருவருளை காட்ட முடியும் என்பதை உணரவும். இரண்டாவதாக நாம் கொடுத்த ஒரு செயல் திட்டம், நம் பாடத்தை அறிமுகப்படுத்தும் பொழுது சைவ சித்தாந்தம் என்ற உடனே சைவம் என்றால் அது சைவ சாப்பாடு என்று மக்கள் நினைத்து கொண்டு, அப்போ அசைவம் சாப்பிடக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வியையும் எழுப்பி கொண்டு, இந்த படிப்பு நமக்கு வேண்டாம், இது அசைவம் சாப்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த படிப்பை படிக்காமலே இருந்து விட்டுறாங்க. இந்த சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறதுல வர்ற அந்த சைவம் அப்படிங்கிற வார்த்தை சைவ சாப்பாட்டை குறிக்கல. அது எதை குறிக்கிறது என்றால், சைவம் என்றால் சிவம் என்று பொருள், சிவம் சம்பந்தமானது என்று பொருள். ஆக நாம் சைவ சித்தாந்தம் என்று சொன்னால் சிவ சித்தாந்தம் என்றும் சொல்லலாம். சிவ சித்தாந்தம் என்பதும் சைவ சித்தாந்தம் என்பதும் ஒன்றுதான். சைவம் என்றால் சிவம், சைவ சித்தாந்தம் என்றால் சிவ சித்தாந்தம். அதே போல சைவம் என்றால் சிவம், அசைவம் என்றால் சைவத்துக்கு எதிரானது. இப்போ அசைவம் என்றால் சிவத்திற்கு எதிரானது என்று அர்த்தம். நமக்கு சிவ வாழ்க்கை வேண்டுமா, சவ வாழ்க்கை வேண்டுமா, சைவம் வேண்டுமா, அசைவம் வேண்டுமா என்பதை நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். சைவம் என்றால் சிவத்துடன் தொடர்புடையது, அசைவம் என்றால் சிவத்துடன் தொடர்பை வேண்டாதது என்று பொருள். தற்போது அசைவ உணவு சாப்பிடுபவர்கள் அவங்க விட நினைத்தாலும் அவரை சுற்றி இருக்கின்றவர்கள் அவருக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். மனைவி விட நினைத்தால் கணவன் வேண்டாம் என்பார், கணவன் விட்டால் மனைவி குழந்தைகள் வேண்டாம் என்பார்கள். ஆக கணவன், மனைவி, பெற்றோர் அல்லது குழந்தைகள் இவங்கெல்லாம் விடுன்னு சொன்னாலும் டாக்டர் விட வேண்டாம்னு சொல்லுவார். ஏன்னா புரோட்டீன் வேணும், அயன் கண்டென்ட் வேணும், ஹீமோகுளோபின் லெவல் வேண்டும் என்று ஏதாவது அசைவ உணவு சாப்பிட சொல்வார்கள். டாக்டர் இது இதனால் புரோட்டீன் கூடுகிறது என்பது அவர் சொல்லுவது சரிதான், அதனால் பாவம் கூடுகிறது என்பது சிலருக்கு தெரிவதில்லை, சிலர் தெரிந்தும் சொல்வதில்லை. ஆக நாம் இந்த அசைவ உணவை உண்பதால் ஒரு உயிரை கொன்ற பாவம் நம்மைத்தான் வந்து சேரும். அதுபோல அந்த உணவை உண்பதால் நமக்கு அந்த ரஜோகுணம் தாமச குணத்தை தூண்டிவிட்டு தீய எண்ணங்கள் தோன்றும், மனதிலே வெறுப்புகள் தோன்றும், கோபம் தோன்றும். அதுபோல தீய வார்த்தைகள் நம்மிடமிருந்து வரும், கோபம் வரும். அதுபோல தீய செயல்களிலே நாம் ஈடுபடுவோம். இதெல்லாம் நமக்கு பாவத்தை தரும். பாவத்தை தந்தால் பின்னாடி துன்பத்தை தரும். அப்புறம் துன்பம் வருது துன்பம் வருது, சிவன் கொடுத்துருக்கான் துன்பத்தை, சிவன் சோதிக்கிறான்னு சொன்னால் சிவன் மேலே தப்பு கிடையாது. நம்ம அசைவ உணவை உண்டதால், உண்டு கொண்டிருப்பதால் வருகின்ற துன்பம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு மிருகத்தை இன்னொரு மிருகம் சாப்பிடும்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அதாவது இப்போ ஒரு ஒரு சிங்கத்துக்கு என்ன சாப்பாடு, வேற ஏதோ மானையோ முயலையோ அது பிடிச்சி சாப்பிடுன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை திங்கிறதுன்றதை பார்த்துருக்கோம். நம்ம இன்னொரு மிருகத்தை திங்கிறோம், அதுவும் செத்துப்போன ஒரு மிருகத்தை திங்கிறோம் அப்படிங்கும்போது அப்போது நம்ம என்ன மிருகமா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழுகிறது. நம்ம நிச்சயமாக மிருகம் இல்லை, நாம் ஆறறிவு படைத்த அறிவுள்ள மனிதர்கள். நாம் மிருகம் போன்ற செயல்களை செய்யாமல், மிருகங்களை உண்ணாமல் நல் வாழ்க்கை வாழ வேண்டும். இப்போ அசைவ உணவு நான் இப்போ சாப்பிட்றேன் ஐயா, என்ன பண்ணுறது அப்படிங்கிற நிலையில் இருக்கிறவங்களுக்கு செயல் திட்டம் என்னவென்றால், இன்னும் ஒருவரை, அதாவது உங்கள் கணவனையோ அல்லது உங்கள் மனைவியையோ உங்களுடைய பெற்றோரையோ உங்களுடைய குழந்தைகளையோ உங்களுடைய நண்பர்களையோ அசைவம் சாப்பிடச் சொல்லி நீங்கள் தூண்ட வேண்டாம். அவர்கள் அசைவம் சாப்பிட்டு சேர்க்கின்ற பாவத்தை நீங்களும் சேர்க்க வேண்டாம். அது ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். முதல்ல மற்றவங்களுக்கு அசைவத்தை சாப்பிட்றதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கக்கூடாதுன்றது ஒன்று. நீங்கள் ஒருவேளை அசைவ உணவு உண்பவராக இருந்தால் இப்போ உடனே நாளையிலேருந்து விட்டீங்க அப்படின்னா அடுத்த நாளே அது வந்து நம்மை தொற்றிக்கொள்ளும். ஆக நீங்கள் அசைவ உணவை உடனே விட முடியாவிட்டாலும் அசைவ உணவின் மேல் இருக்கின்ற விருப்பத்தை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. அதாவது அப்படித்தான் இருக்கணும். அப்படி அதை போட்டு அந்த பொரியல் பண்ணி இதை கொஞ்சம் கறி பண்ணி இப்படி போட்டு நெய் ஊற்றி ஆச்சி பொடி போட்டு அப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அதில் இருக்கிற ஒரு விருப்பத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டு, ஒரு கத்திரிக்காய் வெண்டைக்காயை சாப்பிட்டா எப்படி சாப்பிட்றோமோ அதுபோல் இதையும் சாப்பிடுகிறோம் அப்படின்னு நினைத்து கொஞ்ச நாள் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தானாகவே அந்த பழக்கம் உங்களிடமிருந்து போய்விடும். மூன்றாவதாக நாம் சிந்தித்த செயல் திட்டம் திருமுறைகள் ஓதுதல் மிகவும் அத்தியாவசியம் அவசியம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் பாடத்திலே நாம் பார்த்தோம், திருஞான சம்பந்த பெருமானின் திருவெண்காட்டு பதிகமாகிய கண்காட்டு நுதலானும் என்கின்ற பதிகத்தை பாடிதான் மெய்கண்டாரே பிறந்தார் என்பதை நாம் படித்தோம். ஆக நம் வீட்டிலும் மெய்கண்டார் பிறக்க வேண்டும், நம் வீட்டிலும் காரைக்கால் அம்மையார் பிறக்க வேண்டும், மங்கையர்க்கரசி பிறக்க வேண்டும் என்றால் இந்த பதிகத்தை நாம் ஓத வேண்டும். இது குழந்தை பேருக்காக ஓதுகின்ற பதிகத்தை நாம் ஒரு உதாரணத்திற்கு பார்த்தோம். ஆனால் நம்முடைய திருமுறைகள் எல்லாமே வாழ்வியல் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய திருமுறைகள், மந்திர சக்தி வாய்ந்தவை. இறந்த குழந்தைகளை இறந்தவர்களை உயிர்ப்பித்திருக்கிறது இந்த திருமுறைகள். எத்தனையோ அற்புத திருமுறைகளை நாம் வைத்திருக்கின்றோம். ஆக நம்முடைய வினைகளை நாம் தீர்க்க வேண்டும் என்றால் இந்த இந்த பிறவிக்கு நாம் கொண்டு வந்த பிராரத்த வினையை நாம் தீர்க்க வேண்டும், நாம் மறு வினைகள் இல்லாமல் தப்பிக்க வேண்டும் என்றால் இந்த திருமுறைகளை பாடிதான், திருமுறை பதிகங்களை பாடிதான் நாம் தப்பிக்க முடியும். விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்வார்கள். விதியை திருமுறையை பாடி வெல்லலாம். அற்புதங்களை செய்வது இந்த திருமுறை பதிகங்கள்.
அதிலே விதியை வெல்ல முடியுமா என்றால் நிச்சயமாக வெல்ல முடியும். இந்த திருமுறைகளை கொண்டு வெல்ல முடியும். எப்படி சொல்கிறோம்? இந்த திருமுறைகள் பயனற்றது என்றால் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் போன்ற இருபத்தி ஏழு அருளாளர்களின் வாழ்க்கை அவருடைய அவர்களுடைய படைப்பு வீண் என்ற அர்த்தம். சிவபெருமானே ஒரு நாலு பேரை இந்த தேவாரம் திருவாசகத்தை பண்ணுங்கன்னு சொல்லி அது ஒரு பயனற்றதாக இருந்தால் அப்படி செய்திருப்பாரா சிவபெருமான்? அந்த திருமுறைகளை அவர்கள் அருளியதற்கு ஏதோ ஒரு நல்ல காரணம் இருக்க வேண்டும். நல்ல காரணம் என்ன என்றால் நாம் அதை பாடி நம் வினைகளை தீர்த்து கொள்ளலாம். கரு முதல் திருவரை என்ற நூல் இருக்கின்றது. இதை சிவனடியார் பவானி சிவனடியார் திருக்கூட்டத்தின் தலைவராகிய நம்முடைய ஞானாசிரியர் பவானி தியாகராசன் ஐயா தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். எந்த எந்த தேவைக்கு எந்த எந்த பதிகங்களை பாடினால் பயன்பெறலாம் என்று கொடுத்திருக்கிறார்கள். அதை பயன்படுத்தி அனைவரும் பதிகங்களை பாடி, பதிகங்களே நம்மை காக்கும், பதிகங்களே நமக்கு மருந்து, பதிகங்களே நமக்கு டாக்டர், பதிகங்களே நம் வாழ்க்கை என்று பதிக வாழ்க்கை, திருமுறை வாழ்க்கை வாழ வேண்டும். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, கைலை அறக்கட்டளையில பஞ்சபுராண பாராயணம் அப்படின்றத அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். அது தினமும் குறைந்தது மூன்று முறை, அதாவது அந்தியும் சந்தியும் என்று சொல்வார்கள். காலை ஆறு மணி, மதியம் பனிரெண்டு மணி, மா மாலை ஆறு மணி, இந்த மூன்று நேரங்களிலே எந்த வழிபாடு செய்தாலும் நல்லது. பஞ்சபுராணத்தை பாடினால் மிக மிக நல்லது. ஆக இது போல நீங்கள் பஞ்சபுராணத்தை பாடலாம். அதை பாடுவதற்கு கைலை அறக்கட்டளையிலிருந்து சான்றிதழ், சிறப்பு சான்றிதழ் இலவசமாக வழங்குகின்றோம். அதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுபோல கருமுதல் திருவரை என்ற நூலை, ஐயாவுடைய நூலை நீங்கள் பெற்றுக்கொண்டு அதில் இருக்கின்ற பலன் தரும் பதிகங்களை நீங்கள் படித்து பலன் பெறலாம். அதுபோல தேவாரம், திருவாசகம், அந்த எட்டு திருமுறைகள், அதிலே எந்த பதிகத்தை நீங்கள் பாராயணமாக பாடினாலும் கைலை அறக்கட்டளையின் மூலம் உங்களுக்கு சிறப்பு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கின்றோம். திருமுறைகளை பாடுதல் என்பது நமக்கு ஒரு ஒரு வாழ்க்கையிலே ஒரு நெறியாக இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் ஒரு பாடமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் ஒரு செயல் திட்டமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நம்மளுடைய தல யாத்திரைகள் செல்வது. இதை நாம் முதல் அலகிலே திருவெண்ணெய்நல்லூர் பற்றி சிந்தித்தோம். திருவெண்ணெய்நல்லூர் தலத்திலே சுந்தரர் ஆட்கொள்ளப்பட்டார், மெய்கண்டார் ஞானம் பெற்றார். அதற்கு அருகிலே தான் சுந்தரர் அவதாரம் செய்தது. அதற்கு அருகிலே தான் அப்பர் பெருமான் அவதாரம் செய்தது. இப்படிப்பட்ட புண்ணிய பூமிகள் இந்த தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே பல இடங்களிலே இருப்பதால் ஒரு ஒரு இடத்திற்கும் நாம் தல யாத்திரை சென்று அந்த பெருமானை வழிபட்டு அதற்கு அதிலிருந்து நாம் பெருமான் அங்கே இருக்கின்ற பெருமான் இங்கேயும் இருக்கின்றான் என்று தேட ஆரம்பித்து, இதைத்தான் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்வார்கள். அதுபோல நாம் தல யாத்திரைகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி திருத்தல யாத்திரைகளை நாம் மேற்கொள்வதன் மூலம் இறைவனது பல்வேறு திருமேனிகளை நாம் பல ஆலயங்களிலும் தரிசித்து அதன் பலனாக நம் உள்ளத்துள்ளேயே இறைவனை தொழும் பேரை நாம் பெறலாம். எடுத்தோடனே இங்கே தொழ ஆரம்பிச்சிட முடியாது. அங்கெல்லாம் பார்த்து அதுக்கப்புறமா அதை அதை அப்படியே உள்ளே கொண்டு வந்து அங்கே இருக்கிற காசியில் இருக்கிறவர் தான் இங்கே இருக்கிறாரு, அமர்நாத்தில் இருக்கிறவர் தான் இங்கே இருக்கிறாரு, கைலாயத்தில் இருக்கிறவர் தான் இங்கே இருக்கிறாருன்னு ஒரு உருவகப்படுத்தி பண்ணினால்தான் எளிமையாக இருக்கும். இதையேதான் திருமூலர் நாடும் நகரமும் நல் திரு கோயிலும் தேடி திரிந்து தேடி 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 திரிந்து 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 சிவபெருமான் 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 என்று பாடுமின் பாடி பணிந்த பின் கூடிய நெஞ்சத்து கோயிலா கொண்டால் கொள்வானே என்று திருமூலர் திருமந்திரம் சொல்கின்றது. ஆக நம்ம இந்த ஹோம்ஒர்க்கில் நம்ம என்ன பண்ணணும் என்றால், ஆலயத்திற்கு அருகிலே இருக்கின்றவர்கள் தினமும் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். ஆலயத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கின்றவர்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது நாம் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். இரண்டு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை திருத்தல யாத்திரைகள் செல்ல வேண்டும். சிறிய அளவிலோ அல்லது பெரிய அளவிலோ யாத்திரைகளை செல்ல வேண்டும். இருநூத்தி எழுபத்தாறு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களின் யாத்திரைகள் இருக்கின்றன. ஜோதிர்லிங்க யாத்திரைகள் இருக்கின்றன. சார் தாம் யாத்திரை என்றெல்லாம் சொல்கின்றார்கள். கைலாய யாத்திரை இருக்கின்றது, காசி யாத்திரை இருக்கின்றது. யாத்திரை என்பது நம்முடைய நம்முடைய சமயத்திலே ஒரு ஒரு பகுதி. நம்முடைய சமய குரவர்கள் என்று சொல்லக்கூடிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் எல்லாம் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, அப்போ ஹைவே கிடையாது, பைபாஸ் கிடையாது, கார் கிடையாது. அந்த காலத்திலேயே பல தலங்களுக்கு நடையாய் சென்று அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அவர்கள் சேர்ல கூட உட்கார்ல, இன்னும் நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க படங்களிலே. ஆக அப்படிப்பட்ட தல யாத்திரை அவசியம் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் அந்த சமயக்குறவர்கள் நமக்கு தலை தலங்கள் தோறும் சென்று பாடினார்கள். இல்லை என்றால் ஒரே இடத்திலே உட்கார்ந்து நூறு பதிகத்தை அவர்கள் எழுதலாம். மாணிக்கவாசக பெருமான் திருப்பெருந்துறையிலேயே அத்தனை பதிகங்களையும் அருளி இருக்கலாம். ஆனால் அவர் திரு அண்ணாமலை சென்றார், திருக்கழுக்குன்றம் சென்றார், திருவாரூர் சென்றார், உத்தரகோசமங்கை சென்றார், தில்லை சென்றார். அதுபோல தல யாத்திரை என்பது நமக்கு ஒரு நம்ம சமயத்திலே ஒரு பிரிக்க முடியாத ஒரு பகுதி. அதை நாம் செய்ய வேண்டும். ஒருவேளை வெளியே யாத்திரை போகிறதுக்கு முடியாதவர்கள், எண்பது வயது அறுபது வயது வீட்டிலே இருக்கின்றவர்கள், உடல் பிரச்சனைகளால் உடல் குறைகளால் நடக்க முடியாதவர்கள், அப்படி இருக்கின்றவர்களுக்கு நமக்கு நம்மளுடைய அருளாளர்கள் அதற்கும் சொல்யூஷன் கொடுத்துருக்கிறாங்க. திருஞான சம்பந்த பெருமான் மற்றும் திருநாவுக்கரசர் அருளிய சேத்திர கோவை என்று அனைத்து தலங்களையும் சேர்த்தே அவர்கள் பதிகம் பாடியிருக்கிறார்கள். இந்த தலம் இந்த தலம் இந்த தலம்னு சொல்லி அது இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற தலங்கள் எல்லாம் அதுக்குள்ளே வந்துருது. அதனால அந்த தலங்களை நம்ம நேரில் தான் போய் தரிசிக்க முடியலை அப்படின்னாக்க இந்த சேத்திர கோவை, திருஞான சம்பந்த பெருமானின் சேத்திர கோவை, அப்பர் பெருமானின் சேத்திர கோவை, இந்த பதிகங்கள், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய ஊர்த்தொகை என்று பெயர். ஊர்த்தொகை. அந்த அந்த பதிகங்கள் மூன்று பதிகங்களை பாடினாலே நாம் அத்தனை தலங்களையும் தரிசித்த பலன் நமக்கு கிடைக்கும் என்றும் பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த பதிகங்கள் கூட இந்த கருமுதல் திருவரை நூலிலே இருக்கின்றது. ஆக இது தேவா நமக்கு தோத்திரமும் சாத்திரமும் என்பது போல தோத்திரங்களுக்கு கண்ணாக ஒரு கண்ணாக நமக்கு இந்த திருமுறைகளும் இன்னொரு கண்ணாக நமக்கு சைவ சித்தாந்தம் என்கின்ற இந்த இரண்டு கண்களை கொண்டு நாம் நல்ல அறிவு விளக்கம் பெற்று நல்லதை பார்த்து நல் வாழ்வை வாழ்ந்து சிவ புத்தியை அடையலாம். இந்த செயல் திட்டங்கள், ஹோம் ஒர்க், இதை அனைத்து மாணவர்களும் இதை கேட்கின்ற அனைவரும் உங்கள் வாழ்க்கையிலே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நடைமுறைப்படுத்தி வந்தால் குறுகிய காலத்திலே, ஆறு மாதத்திலே, ஒரு வருடத்திலே பல நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையிலே அமைதி பிறக்கும், உங்கள் வாழ்க்கையில் வேண்டியது கிடைக்கும், உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும், கோபம் குறையும், வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்வீர்கள், திருவருள் என்றால் என்ன என்று தெரிவீர்கள், திருவருளையும் உணர்வீர்கள், ஈசன்பால் நெருக்கம் வரும், எந்தவித உலகியல் குறையும் உங்களுக்கு வராது, பதினாறு செல்வங்களும் அள்ளி வழங்கப்படும். இப்படி அரிய பலன்களை கொண்ட இந்த திருமுறைகளையும் சைவ சித்தாந்தத்தையும் இரு கண்ணாக போற்றி இந்த இலவச வகுப்புகள், இலவச சான்றிதழ்கள் கைலை அறக்கட்டளையால் வழங்கப்படுகின்றன. இதை பயன்படுத்தி உய்யுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.